இருக்கு.
சசி Sasi
மாட்டுக்கு வருவாங்கண்ணே. Okay, your time start now.
Okay.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமை மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக அஞ்சான் கார்த்திக் சேர்வை அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொன்னமராவதி ஒன்றிய தலைவர் ஆர் சீகம்பட்டி எம்பி ராம்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் Ponnamaravathi star tailor S Arumuga மகன் பிரபாகரன் சுதாகர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமை மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக ஒடுவான்பட்டி அஞ்சான் கார்த்திக் சேர்வை அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொன்னமராவதி ஒன்றிய தலைவர் ஆர் சீகம்பட்டி எம்பி ராம்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக பொன்னமராவதி ஸ்டார் டைலர் எஸ் ஆறுமுக மகன் பிரபாகரன் சார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கரநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற
ஐயா தந்த வீரமா,
இறுதி சுற்று நல்லா கைதட்டுங்க. தூங்க போயில கண்ணு தெரியாம போயிடும். நல்லா கைதட்டுங்க. சீட்டடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீர்.
வீரர் வீரர்களும் சில மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது இனிதே நிறைவு பெற்றது பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்த ஆடு நல்ல மாடு நல்ல டீம் வச்சு நடத்திக்கிறோம்.
எங்களுக்கு சிறந்த முறையில் பாதுகாப்பு பணி.